Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11/7/2025 எஸ்கே உடைய நமக்கு 11வது ட்ரா. சரிங்களா? இதுலேயும் 11, இதுலேயும் 11. நேற்றா தான் சொன்னால் கண்டிப்பாக வந்து நமக்கு அதை பேஸை வச்சு ஆடுவாங்கன்னு சொன்னால் அதே மாதிரி 1ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும்னு எதிர்பார்த்தோம். இந்த 0 மேக்ஸிமம் செட் ஆகும், பட் இருந்தாலும் இதுக்குள்ளே இருக்கான்னு பாருங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு கிடச்சது ஒரு நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்த்தோன்னா கண்டிப்பாக நமக்கு இப்போ 5ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரணும்னு எதிர்பார்த்தோம். அதுலேயும் குறிப்பாக சி போர்டில் 1ஆம் நம்பர் வரணும்னு எதிர்பார்த்தோமா? சி போர்டில் தானே 1ஆம் நம்பர் வந்துருக்கு, மாறி வந்துச்சா? இல்லை தானே. 1ஆம் நம்பர் எங்கே வரணும்? சி போர்டில் மேட்ச் ஆகணுங்க. 9 அல்லது 1, 9 வரணும் சி போர்டில், அல்லது 1 வரணும். இப்போ 1ஆம் நம்பர் நமக்கு அழகாக மேட்ச் ஆயிடுச்சு. அப்போ நம்ம கணக்கு கரெக்டாக தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா ஆல் போர்டில் தான் 5ஆம் நம்பர் கொடுத்தோம். ஆல் போர்டில் கண்டிப்பாக 5ஆம் நம்பர் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஏ போர்டுலேயே 5ஆம் நம்பர் நமக்கு மேட்ச் ஆயிருச்சு. சி போர்டில் 1ஆம் நம்பர் வந்துருச்சு. நமக்கு ஏபியில் வந்து நமக்கு அருமையான ஒரு வின்னிங்காக இருந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங் தான். சரிங்களா? நான் எதுக்காக இது சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் வேறு யாருடைய குழுக்களும் கிடையாது, காரூனியாவோட குழுக்கள் தான். காரூனியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வார வாரம் நமக்கு எப்படி ஆடுறாங்களோ அது மாதிரி மறுபடியும் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 714ங்கிற ட்ரா நம்பர் இருக்குது. அது போக நம்மளுக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து 947. இதெல்லாம் வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12/7/2025 காரூனியாவுடைய நமக்கு 714வது குழுக்கள். சரிங்களா? மேக்ஸிமம் வந்து நமக்கு அந்த ட்ரா நம்பரை கொஞ்சம் மேட்ச் பண்ணி தான் ஆடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா தொடர்ந்து வந்து நமக்கு ஒரு 5 வாரமாகவே தொடர்ந்து 5 வாரமாகவே நமக்கு என்ன பண்ணாங்க, ட்ரா நம்பர் என்னவோ அது பேஸாக வச்சு ஆடினாங்க. 6 வாரமே ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 6 வாரமாகவே நமக்கு என்ன பண்ணாங்க, ட்ரா நம்பர் என்னவோ அதை பேஸாக வச்சு ஆடிட்டு இருந்தாங்க. பட் அது மாதிரி இன்றைக்கி நமக்கு ஆடுறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறது மெயினாக பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. எப்படி பார்த்தாலும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரை தான் நம்ம கொடுக்க போகிறோம். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி 947 அப்படிங்கிறதான் ட்ரையல் நம்பராக கொடுத்துருக்காங்க ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா 561. சரிங்களா? அடுத்து வந்து 227, அதுக்கப்புறம் 714. சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். பேசிக்காகவே நமக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு எப்படி வருதுன்றதையும் மெயினாக பார்த்துங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கலாம். சரிங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மெயினாக பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். ஏன்னா நாளைக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவும் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதனால தான் சொல்கிறோம், வாய்ப்பு இருக்கும் கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் பேஸாக ஆடுறதுக்கு. அதே மாதிரி நமக்கு 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு வந்து 1, பி போர்டில் வந்து நமக்கு 3, சி போர்டில் வந்து 9. சரிங்களா? இதுதான் அவங்களுக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 5, சி போர்டில் வந்து நமக்கு வந்து 14 நாள் பெண்டிங்கில் இருக்குது. ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது, பார்க்கலாம். அடுத்து வந்து நமக்கு 3ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 27, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 13. சரிங்களா? இன்றைக்கி கூட சேர்த்து 14 நாள் ஆச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 25. சரிங்களா? இதில் 3 போர்டுமே பெண்டிங் நம்பருங்க. எப்போ தான் எடுப்பாங்கன்னு தெரில. ஏன்னா இப்போ தான் வந்து கொஞ்சம் மாறி இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் மாறி இருக்குது. அது ரொம்பலாம் மாறலை. அது 766 நடந்தாங்களா, அதில் 7 நம்பர் புதுசாக கொண்டு வந்தாங்க. இப்போ 5 6 1ன்னு கொண்டு வந்திருக்காங்க. அவ்வளோதான். சரிங்களா? இதில் வந்து புதுசாலாம் நம்பர் எந்த நம்பரும் கொண்டு வரல. இந்த 2 நம்பரை மட்டும்தான் சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. சரிங்களா? அந்த ஏ போர்டில் இருக்கக்கூடிய நம்பரு அது மட்டும் தான் சேஞ்ச் பண்ணி ஆடிருக்காங்க. அது மாதிரி மறுபடியும் நாளைக்கு ஏதாவது நம்பர் 2 நம்பர் தான் சேஞ்ச் பண்ணி ஆடினாங்கன்னா ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். பார்க்கலாம். அதில் வந்து குறிப்பாக வந்து சொல்லணும் அப்படின்னா நாளைக்கு 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 10 நாளாக ஆயிடுச்சு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 3, சி போர்டில் 7 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங்கு. அதுக்கடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர், 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 14 இன்றைக்கி வந்துருச்சு இல்லையா? இன்றைக்கி வந்துருச்சு. இனி வந்து 0, பி போர்டில் 5, சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள் பெண்டிங்கு? ஒரு 15 நாளாக பெண்டிங். இன்றைக்கி நாளைக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது, பார்ப்போம். சரிங்க. அடுத்து வந்து நமக்கு 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6ஆம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்களா? அப்போ அடுத்து சி போர்டில் மட்டும்தான் நமக்கு ஒரு நாள் பெண்டிங். சரிங்களா? அவ்வளோதான் பெண்டிங். அதுக்கு அடுத்தபடியே நமக்கு 7 நம்பர் எடுத்திங்கன்னா 7 நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 1 நேற்று தான் வந்துச்சு இல்லையா? 1, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10, சி போர்டில் வந்து 4. சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதையும் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அடுத்து வந்து நமக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள் ஆச்சு? 21, பி போர்டில் 23, சி போர்டில் வந்து 14. சரிங்களா? அதிகமான பெண்டிங் நம்பரு 22. சரிங்களா? அதிகமான பெண்டிங் நம்பரு நமக்கு இதுலேயும் இருக்குது. சரிங்களா? 8ஆம் நம்பரும் நாளைக்கு கொஞ்சம் மேட்சாக இருக்குது. அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் தெரிஞ்ச வரைக்கும் 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது நாளைக்கு. அதே மாதிரி 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் நமக்கு இன்ன வரைக்கும் ரீசெண்டாக வரல. ஒரு 11 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது ஏ போர்டில். அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் வந்து நமக்கு எனக்கு ஆல்ரெடி வந்துச்சு 2 நாளைக்கு முன்னாடி. பட் இருந்தாலும் 3 நாள் பெண்டிங். சரிங்களா? அவ்வளோதான் பெண்டிங். இதுலேயும் அதிகமான பெண்டிங் தான் இருக்குது. அடுத்து 0 எடுத்திங்கன்னா 0 வந்து ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து ஒரு 17, சி போர்டில் வந்து ஒரு 15. சரிங்களா? அப்போ நமக்கு இதில் பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, 3 போர்டுமே இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. இப்போ வந்து 5ஆம் நம்பர் இருந்துச்சு எடுத்துட்டாங்க. அது போக இனி 8ஆம் நம்பர் இருக்குது. 8ஆம் நம்பர் 3 போர்டுமே பெண்டிங்கு. அடுத்து 9 நம்பர், 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் 2 போர்டு பெண்டிங்கு. அடுத்து 0 0 பொறுத்த வரைக்கும் 0வும் நமக்கு 2 போர்டு பெண்டிங். அப்போ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா 2 நம்பர் வந்து நமக்கு 3 போர்டு பெண்டிங் நிற்கிது. அதில் 2 போர்டு 2 நம்பர் பெண்டிங்கில் நமக்கு 2 நம்பர் நிற்கிது. சரிங்களா? இது அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. இது எப்படி எடுத்து ஆடுறாங்க, எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அதிலே வந்து குறிப்பாக 5ஆம் நம்பர் வந்து நமக்கு இருந்துச்சு 2 போர்டு பெண்டிங் நேற்று. அதில் இன்றைக்கி ஒரு போர்டு எடுத்துட்டாங்க. இது மாதிரி ஒவ்வொரு போர்டாக கழட்டினா கூட நமக்கு கட்டாயமாக நல்ல நல்ல வின்னிங்காக வரும். சரிங்களா? சூப்பரான ஒரு வின்னிங் இருக்குது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியில் 8ஆம் நம்பர் தான் கொடுக்குறேன். எனக்கு 8ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எதுக்காகனா எனக்கு தெரிஞ்சு 7 5 8ன்னு வரணும்.
758 அப்படி தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கில் 758 அப்படிங்கிற நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கன்னா 648, அதே மாதிரி 752, 52, 58 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதெல்லாம் ஒரே மாதிரியான பேட்டர்ன் மெத்தடில் ஃபாலோ பண்ணுறாங்க. அது மாதிரி வருது அப்படின்னா 769, அதே மாதிரி 4 174, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4267. சரிங்களா? இந்த மாதிரி மெத்தடில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே வயசில் உங்களுக்கு மேட்ச் ஆகிருக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா அது 1 to 1 1 to 1 அப்படி மாறிட்டே வருது பார்த்தீங்களா? அது மாதிரி நான் சொல்கிறேன், அது மாதிரி மாறிடும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால தான் அப்படி கொடுக்குறோம், இல்லைன்னா வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். ஏற்கனவே இருக்குது, இல்லாத நம்பரெல்லாம் நம்ம கொடுக்கல. ஏற்கனவே இருக்கிற நம்பர் தான் நம்ம இங்கே பேட்டர்ன்லேயும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் இருக்குது, ப்ளஸ் நம்ம கணக்குலேயும் அதான் வருது. இதை வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒன்றா 561ங்கிற நம்பர் ஏற்கனவே பேட்டர்ன்லேயே இருக்குது. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. 561 ஏற்கனவே பேட்டர்னில் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் அப்படி மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா தெரியாது, நல்லா ஆழமாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு தெரியும். 561 இப்போ வர நம்பரெல்லாம் இப்போ இந்த ரெண்டு நம்பருமே 766 நமக்கு ஏற்கனவே இருக்குது, இல்லைன்னு சொல்லல. 667 அப்படியே 766 மாற்றிருக்காங்க, அவ்வளோதான். அதே மாதிரி தான் இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான பேசிக்கான ஐடியாவும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா 725 527 2 257ன்னு வரலாம், அப்படி கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்னா நேற்று 6ஆம் நம்பர் பி போர்டு, இன்றைக்கி 6ஆம் நம்பர் பி போர்டு, இப்போ 7ஆம் நம்பர் பி போர்டில் வந்துச்சுன்னா 667 அது அப்படியே மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற கணக்கிலே கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கன்னா. நேற்று வந்து பார்த்திங்கன்னா 766ன்னு ஆடினாங்க, இன்றைக்கி என்னங்க ஆடினாங்க? 561ன்னு ஆடினாங்க. சரிங்க, 61. இப்போ நாளைக்கு இந்த இடத்துல 7 நம்பர் வைக்கிறாங்கன்னா 667ன்னு வந்துடும்ல. இங்கே மேலே இருக்கிற இந்த நம்பர் அப்படியே கீழே இறங்கிரும்ல, அதனால சொல்கிறோம் இருக்குதான்னு பாருங்கள். அந்த மாதிரி தான் எனக்கு பேட்டர்ன் மேட்ச் ஆச்சு. ஆனால் 7ஆம் நம்பர் நாளைக்கு கொஞ்சம் கெட்டி தான். ஏன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் காருண்யாவோட ரிசல்ட்டு. காருண்யா பொறுத்த வரைக்கும் ட்ரா நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க, வாய்ப்பு இருக்குது. அப்போ எப்படி பார்த்தாலும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் அது கொடுக்குறோம். அதே மாதிரி 9 நம்பர் எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், பி போர்டில் கொடுக்குறோம். பி போர்டில் தான் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. ஏன்னா அங்கே தான் அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. ஒரு 20 நாளாக பெண்டிங்கில் இருக்குது 7ஆம் நம்பரை பற்றி. அது ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம், 6க்கு 9ன்னு ஆடுவாங்களா? கண்டிப்பாக ஆடுவாங்க, ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு 7 6 9ன்னு ஒரு ஆட்டம் ஆடி இருக்கிறாங்க. சரிங்களா? 7 6 9ன்னு ஏற்கனவே ஒரு ஆட்டம் ஆடி முடிச்சிட்டாங்க. அது மாதிரி மறுபடியும் ஒரு ஆட்டம் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இருந்தால் நீங்கள் 9 நம்பர் எடுத்து ஆடலாம். பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? வேறு எங்கேயும் இல்லை, பி போர்டில் தான் நான் கொடுக்குறேன். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு வந்து 5ஆம் நம்பருக்கான பேசிக்கான ரூல் இருக்குது. ஏன்னா 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம், 615ங்கிற நம்பரை எதிர்பார்க்குறோம். சரிங்களா? 615 ஏற்கனவே பேட்டர்னில் இருக்குது. கண்டிப்பாக அது மாதிரி ஆட்டம் வரணும், வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் அது எல்லாமே. சரிங்களா? இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே சி போர்டில் கொடுத்தாங்களா, 904ன்னு கொடுத்தாங்கல்ல, அதுவும் எப்படி கொடுத்தோம், நம்ம இப்படி தான் கொடுத்தோம், இந்த மாதிரி தான் வரப்போகுதுன்னு கொடுத்தோம். அதே மாதிரி வந்துருச்சா? அதுதான் சொல்கிறேன். இப்போ ஒரு நம்பர் வருதுன்னா அது பெரிய இப்போ என்ன சொன்னோம் நம்ம அன்றைக்கி என்ன சொன்னோம், உனக்கு திரும்ப திரும்ப சொன்ன விஷயம் தான். 667ங்கிற நம்பர் அப்படியே திருப்பி வைப்பாங்கன்னு சொன்னால் வச்சுட்டாங்களா? இப்போ நம்ம சொல்கிற மாதிரி தானே நடக்குது. அதனால தான் சொல்கிறேன் நான். அதனால தான் இந்த மாதிரி வருது, வாய்ப்பு இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கு பேசிக்கான ஒரு ரூல் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இப்படி தான் வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அந்த வகையில் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு வந்து 8ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இதுக்குள்ளேயே வந்துடும். இதை தாண்டி வந்தால் ஒரு 9ஆம் நம்பர் இது மேட்ச் ஆகலாம். 4ஆம் நம்பர் அல்லது 9ஆம் நம்பர் இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.